வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஏற்றம் சரிவும் காணப்பட்டாலும் இந்த வாரத்திலும் சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தை விட அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயாக காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் சரி, அதே போல் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதில்ல. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம், பத்து கிராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒரு ரூபாய் இல்லை ரெண்டு லட்சத்து நூ ஆயிரம் ரூபாயாக காணப்படுது. இப்படி சரிவில் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற விலை. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சரிவு பாதையிலேயே நீடிக்கிற வேலையில் இதோட விலை ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து நூற்றி முப்பத்தைந்தாம், எட்டு கிராம் ஒரு லட்சத்து ஐநூற்றி எண்பது ரூபாயாக காணப்படுற விலை. பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் காணப்படுற விலை. இது வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஒரு லட்சத்து ஆறாயிரம் ஏழாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இதுவும் சரிவு பாதையில் தான் காணப்படுது. ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நாற்பதாம், சவரன் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்படுற பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து இருபதாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை சவரன் விலையானது தொண்ணூற்றி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரம் தொண்ணூற்றி மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது என்ன பண்ணிருக்குன்னா நான்காயிரத்தி இரநூறு டாலருக்கு கீழே மீண்டும் நம்மளுக்கு வந்து ஒரு சரிவில் காணப்படுது.